ஓம் பனிதோறும் மலைமுடி வாசா பசுமன வடிவனே கனிதரும் கற்பகமே இனி நின் பாதமே ஓம் இறைந்த நீதிவாய் ஓம் சிவயனமே ஓம் சிவசங்கராயனமே சம்போ மகாதேவாயனமே. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. என்று விஸ்வாவாசு வருடம் வைகாசி மாதம் இரு பதினைந்தாம் தேதி இருபத்தி ஒன்பது ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வியாழக்கிழமை. இன்றைய திதி திருதியை இரவு பதினோரு மணி நாற்பத்தி எட்டு நிமிடம் வரை, பிறகு சதுர்த்தி. இன்றைய நட்சத்திரம் திருவாதிரை இரவு பத்து மணி முப்பத்தி ஏழு நிமிடங்களுக்கு, பிறகு புனர்பூசம். இன்றைய நேத்திரம் பூஜ்ஜியம், ஜீவன் பாதி. இன்று கௌரி விரதம். சுபகாரியங்களுக்கு சிறப்பானது அல்ல, மரண யோகம் உள்ளது. நண்பர்களே, இன்றைய நாளில் ஒவ்வொரு நட்சத்திரத்துடனும் அவர்கள் பிறந்த ராசிக்கும் என்ன பலன் என்பதை இப்போது காண்போம். அஸ்வினி நட்சத்திரம் மேச ராசி, மக நட்சத்திரம் சிம்ம ராசி, மூல நட்சத்திரம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு மிக மிக சிறப்பான நாள். தடைப்பட்ட காரியம் ஜெயமாகும். எதிர்பார்த்த வரவு கைக்கு வந்து சேரும். மன திருப்தி, மனமகிழ்ச்சி உண்டாகும். வீட்டில் சுபகாரிய பேச்சு, வீட்டுக்கு உண்டான பொன்பொருள் தனதானியம் வந்து சேரும் நாள். பரணி மேசராசி, பூரம் சிம்ம ராசி, பூராடம் தனுசு ராசியில் பிறந்த நண்பர்களுக்கு சற்று கவனம், பொறுமை, நிதானம், எச்சரிக்கையுடன் இருக்க வேண்டிய நாள். தன் பேச்சே தனக்கு இடையூறாக மாறும். உடன் இருப்பவர்களால் மனச்சிக்கல் பிரச்சனைகள் உருவாகும். வெளியிடத்திலும் வீட்டிலும் தொழில் செய்யும் இடத்திலும் கவனமுடன் இருப்பது மிகவும் நல்லது. கிருத்திகை மேசம் ரிஷபம், உத்திரம் சிம்மம் கன்னி, உத்திராடம் தனுசு மகரம். காரிய ஜெயம், மன திருப்தி, மகிழ்ச்சி, எதிர்பார்த்த நன்மை, வீட்டில் சுபகாரிய பேச்சு, பொன்பொருள், வேலை செய்யும் இடத்தில் உத்தியோகம் பார்ப்பவர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி, வேலையாட்களிடம் பணிவோடு நடந்து கொண்டு மிகவும் காரியத்தை சாதிக்கும் நாள் இன்றைய நாள்.
மிருக சீரிசம் மிதுனம் ரிஷபம், சித்திரை கன்னி துலாம், அவிட்டம் மகரம் கும்பம். இந்த நட்சத்திரத்திலும் ராசியிலும் பிறந்த நண்பர்களுக்கு நேற்றைய நாளில் பொறுமை நிதானத்தினோடு இருந்தவர்கள் இன்றைய நாளில் சந்தோஷமும் மனமகிழ்ச்சியும் கூடும். தடைப்பட்ட காரியம் கைகூடி வரும். எதிர்பார்த்த பொருளாதார நிலை மேன்மையடையும். மனமகிழ்ச்சி அல்லது இன்பம் கூடி வரும் நாள் இன்றைய நாள். திருவாதிரை மிதுனராசி, சுவாதி துளாராசி, கும்பம் சதய ராசியில் பிறந்தவர்களுக்கு, சதய நட்சத்திரம் கும்பராசியில் பிறந்தவர்களுக்கு பொறுமை நிதானத்துடன் இருந்தாலே காரிய ஜெயம் உண்டாகும். அவசரப்படாமல் வேகம் காட்டாமல் நிதானத்துடன் இருந்தால் காரிய ஜெயம். பதற்றமாகி நம்மளே நம்ம காரியத்தை தடையோ தாமதமோ ஏற்படுத்த வேண்டாம். புனர்பூசம் மிதுனம் கடகம், விசாகம் துலாம் விருச்சிகம், பூரட்டாதி கும்பம் மீனம். காரிய ஜெயம், மன மகிழ்ச்சி, எடுத்த காரியத்தில் வெற்றி, பொருளாதார நிலை மேன்மை, எதிர்பார்த்த வரவு ஏதாவது ஒரு வகையில் கைக்கு வந்து சேரும். தடைப்பட்ட காரியம் ஜெயமாகும். மன திருப்தியும் சாந்தமும் சந்தோஷமும் கூடும் நாள். பூசம் கடகம், அனுசம் விருச்சகம், பூரட்டா உத்திரட்டாதி மீனராசியில் பிறந்த நண்பர்கள் நேற்று நாள் மன உளைச்சல், சிக்கல்கள், பிரச்சனைகள் இன்று நாள் தீர்வுக்கு வரும். பெரிய அளவுக்கு வரவு மன திருப்தி இல்லை என்றாலும் தடை ஏதும் ஏற்படாது. கவலைகள் மறந்து மன நிம்மதியுடன் இருக்கக்கூடிய நாளாக இன்றைய நாள் இருக்கும். ஆயில்யம் கடகம், கேட்டை விருச்சிகம், ரேவதி மீனராசியில் பிறந்தவர்கள் மன உளைச்சல், உடல் உபதிகள், வீண் மனக்கவலை, ஏதாவது ஒரு வகையில் மனசில் மனதில் ஒவ்வொரு மாதிரி பதட்டம் தொற்றிக்கொண்டே இருக்கும். உடன் இருப்பவர்களால் அடிக்கடி ஏதாவது ஒரு வார்த்தையால் மன சங்கட்டங்கள் ஏற்படக்கூடும் என்பதனால் சற்று பொறுமை, நிதானம், பக்குவமுடன் இருப்பது மிகவும் நல்லது. நண்பர்களே, இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்தல் மிகவும் மகிழ்ச்சி. இன்று அக்னி நட்சத்திரம் நிறைவு பெறும் நாள் இரவு எட்டு மணி நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்கு. இனி இதுவரை அக்னி நட்சத்திரத்தினால் பயம் என்று எதிர்பார்த்தவர்கள் அக்னி நட்சத்திரம் பெரிய அளவுக்கு தாக்கத்தை யாருக்கும் ஏற்படுத்தவில்லை என்பது நமக்கு எல்லாம் ஒரு நிதர்சனமான நன்மையாகும். அக்னி நட்சத்திரத்துக்கு முன்பு இருந்த வெப்பத்தின் தாக்கத்தை விட அக்னி நட்சத்திர காலத்தில் ரொம்பவும் குறைவாகவே இருந்தது. மனசுக்கு சாந்தமும் சந்தோஷமும் மழை பிரகாசமாக அந்தந்த இடத்தில் எல்லா இடத்திலுமே சற்று அந்த வெப்பத்தை தவிர் தணித்து இப்போது மகிழ்ச்சியோடு இருக்குது. இந்த ஆண்டு உங்களுக்கு இந்த நாள் இருந்து சுபகாரிய பேச்சு, தடைப்பட்ட காரிய ஜெயம் இதெல்லாம் நடக்க வாய்ப்பு என்பதனை தெரிவித்து இன்றைய நாள் இனிய நாள் நிகழ்ச்சியில் உங்களை சந்தித்ததில் மிகவும் மகிழ்ச்சி. மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.